கம்மிங் வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு சூப்பர் இன்ட்ரெஸ்ட்டாக போய்கிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டே சீனில் பாட்டி வந்துட்டு மயிலுக்கிட்ட தங்கத்தை கொடுத்துருப்பாங்களே, அதை எப்படியாவது ஆசாரிக்கிட்ட மாற்றி வைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஆசாரிக்கிட்ட அப்படி இப்படின்னு பேச்சுவார்த்தை கொடுத்துட்ருக்க. ஆனால் அவர் அந்த இடத்த விட்டு நகல்ற மாதிரி தெரில. கரெக்டாக அந்த நேரத்துக்கு அவருக்கு ஃபோன் வந்துடுது. டக்குன்னு நெட் கிடைக்காததுனால அங்கிட்டு போய் பேசுங்கன்னு மயில் அமுச்சு விட்டுற அந்த சமயத்தில் அவர் டக்குன்னு காயினை மாற்றி வச்சிடுறாங்க. இப்போ தான் நிம்மதியாக இருக்குது. பாட்டி சொன்ன வேலையை செஞ்சு முடிச்சிட்டோம். எப்பாடா சை, இந்த கார்த்திக்கு ரேவதிக்கு கல்யாணம் நடக்கங்குள்ளேயோ நம்ம மண்டை ஒரு வழியாக உருண்டும் போலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மிரழ்ச்சியிலே உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அடுத்த சைடு வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. டைமண்ட் நெக்லஸை வந்துட்டு எல்லாரும் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போது எல்லாரும் அந்த இடத்துல வச்சுட்டு அங்கிட்ட இங்கிட்ட வேலைன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதே சமயத்தில் மகேஷும் மாயாவும் வெளியில் போகிறாங்க. பாத்தியா டைமண்ட் நெக்லஸ்லாம் இப்போ லட்சக்கணக்கில் தேருண்டா, கல்யாணத்துக்கு முன்னாடியே இவ்வளோன்னு வச்சுக்கோ, கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம பணத்திலே வாழ போகிறோம்டா, குளிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அதை கேட்டதும் மகேஷ் பயங்கர என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு. கார்த்தி வந்துட்டு இவங்க பேசுகிறதெல்லாம் பார்க்குறாங்க. உங்க ஆட்டம் ரொம்ப ஓவராக தான் இருக்குது, இப்போ என்ன பண்ணுற பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நெக்லஸ் இருக்கு இல்லையா, அதை எடுத்து ஒரு சோஃபா ஷீட் இருக்கும்ல, அதுக்கு பின்னாடி ஒளிச்சு வச்சுட்டு நைஸாக யாருக்கு தெரியாமல் அங்கேருந்து போயிடுறாங்க. அது மாதிரியே நம்ம ரோஹிணி ரேவதி எல்லாருமே பேசி முடிச்சுட்டு ஹாலுக்கு வர்றாங்க. நெக்லஸ் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்க்குறாங்க. பார்த்தா நெக்லஸ் இல்லை. ஐயோ நெக்லஸ் காணோம், இங்கே தான் வச்சேன் இங்கே தான் வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி பதட்டப்படுறாங்க. ஏ பதட்டப்படாத, எல்லா இடத்துலையும் தேடி பார்ப்போம் இரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் தேடி பார்க்க மகேஷும் மாயாவும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. என்னாச்சு அப்படின்னு கேட்க, இங்கே நம்ம பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா அந்த நெக்லஸை காணோம் அப்படின்னு சொன்னதுமே அப்போ மாயாவுக்கு பக்குன்னு ஆயிடுது. ஐயோ இந்த நெக்லஸை வச்சு பல கனவு கோட்டை கட்டினே, அதுங்களே இப்படி தொலைச்சிட்டாலே பாதை வத்தி அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு இருக்க கார்த்தி மயில அங்கே வந்துடுறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே கேட்க, நெக்லஸ் இங்கே தான் நான் பார்த்துட்டு வச்சுட்டு போனேன், ஆனால் இப்போ காணோம், வீட்டில் இருந்தது எங்கே காணாமல் போகும், தேடி பாருங்க அப்படின்னு சொல்ல அவங்களும் அப்படி இப்படி தேடி பார்க்குறாங்க. ஆனால் கிடைச்ச மாதிரி தெரியல. போச்சு அவ்வளோதான் தொலைஞ்சிருச்சா, சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி இவங்க பேசிக்கிட்டு இருக்க மாயாவுக்கு டென்ஷன் ஆயிடுது. என்ன ரேவதி எவ்வளோ பெரிய நெக்லஸ் அது, டைமண்ட் நெக்லஸ் லட்சக்கணக்கில் போகும், அதெல்லாம் நீ பார்த்து பத்திரமா வச்சுக்கிறது கிடையாதா, பணத்தோட அருமை உனக்கு எங்கே தெரிய போகுது, அந்த மாதிரி வளர்ந்துருக்க நீ, பணத்தை பற்றி கொஞ்சமாவது அருமை இருக்கா உனக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிட எல்லாரும் அதை பார்த்து ஷாக் ஆயிடுறாங்க. இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க ரோஹிணி கூட என்ன இது இவங்க இப்படியெல்லாம் திட்டுறாங்க ரேவதியை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பதட்டத்திலே பார்த்துட்டு இருக்க கார்த்திக்கு மயிலுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. ஆஹா உண்மை கலர் வெளியில் வருதுடா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி பயங்கரமாக இந்த இடத்துல ஒரு பிளான் போட்டு ஸ்க்ரீன் பிளே கார்த்திக்கு பயங்கரமாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கார்த்தி இந்த மாதிரி தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம் அப்படின்னு இருக்கு. டக்குன்னு வந்துட்டு எதுக்குங்க இவ்வளோ கோவப்படுறீங்க, நெக்லஸ் தானே அப்படின்னு சொல்ல, சரி நான் உங்ககிட்டலாம் பேசலை அப்படின்னு சொல்லிட்டு மாயா டென்ஷன் ஆகுறாங்க. விடுங்க இங்கே தான் எங்கேயாவது இருக்கும், தேடி பார்த்தா கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சோஃபா பில்லோ இருக்குல்ல, அது லைட்டாக வந்துட்டு நகட்டுறாங்க. பார்த்தா உள்ளே இருக்குது, இந்த இருக்குது, இதுக்கு போய் இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்களே அப்படின்னு சொல்ல வேமா ரேவதி எடுத்து அதை வாங்கிக்கிறாங்க. ஆனால் ரேவதிக்கு முகமே இல்லை, அப்படியே ஒரு மாதிரி பதட்டத்திலே நின்றுட்டு இருக்காங்க. நம்மளை இப்படி திட்டிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க மகேஷும் அண்ணி அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு தடுக்க பார்க்காரு. ஆனால் மாயா சடச்சடன்னு திட்டி முடிச்சிட இப்போ கார்த்தியோட டேண்டு கார்த்தி சொல்கிறாங்க, ஏங்க அவங்கள வந்துட்டு இப்படிலாம் திட்டுறீங்க, சாதாரண ஒரு நெக்லஸ் தானே, காசு பணத்துக்கு பார்த்துருந்தா அவங்க உங்ககிட்ட வந்துட்டு சம்மந்தம் பண்ணியிருப்பாங்களா, பரவாயில்ல தன்னோட மக வந்துட்டு நல்ல சந்தோஷமாக இருக்கணும், பணம் காசெல்லாம் முக்கியம் கிடையாது, நல்ல மனசு குணம்தான் முக்கியம் அப்படின்றதுக்காண்டி தானே அவங்க வந்துட்டு உங்கள் வீட்டுக்கு பொண்ணு கொடுக்க சம்மதிச்சாங்க. ஆனால் அதெல்லாம் மனசில் வச்சுக்காம நீங்கள் அவங்கள போய் இப்படி வாய்க்கு வந்த மாதிரி திட்டிட்டீங்களே, அவங்க மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம், இது எப்படி இங்கே வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி கேட்க, யாராவது எடுத்து ஒழிச்சு கூட வச்சிருக்கலாம் சும்மா விளையாட்டுக்காக அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்ல, ஓஹோ இதெல்லாம் உன்னோட பிளான் தானாடா, சே இது தெரியாமல் வாயை கொடுத்து வேற எப்படி மாட்டிக்கிட்டேனே, நம்மளை மடக்கிறதுக்காண்டி தான் இவன் இப்படியெல்லாம் பிளான் போட்டிருக்கான், ஏதாவது ஒன்று பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி நான் பேசுனது மனசில் வச்சுக்காத, கல்யாணத்தப்போ இப்படி ஏதாவது தொலைஞ்சிச்சுன்னா அபசகுணம் ஆயிடும்ல, அந்த ஒரு நல்லெண்ணத்தை மனசில் வச்சுக்கிட்டு தான் நான் அப்படி கோவத்தில் பேசிட்டேன், நீ எதுவும் நினச்சிக்காத அப்படின்னு சொல்ல, ஆ சரிங்கக்கா நான் எதுவும் நினச்சிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி சொல்லிடுறாங்க. கார்த்தி வந்துட்டு அப்படியே நக்கலாக பார்க்க மாயா வந்துட்டு கோவத்தில் அங்கேருந்து கிளம்புறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடிஞ்சிருது.